சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 12 புதன்கிழமை, 13ஆம் தேய்பிறை காலை 11 மணி வரை. மகம் நாள் நாளை காலை 5:30 மணி வரை. சாந்தலிங்க பெருமான் குருபூசை வழிபாடு, அம்பலவாணர் திருமஞ்சனம், அருட்பணுவல், தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1028வது திருக்குறள். குடி செய்வார்க்கு இல்லை பருவம் அடி செய்து மானம் கருதக் கெடும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வாசம் கமழும் பொழில் சூழிலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர்கோயில் பூசை செய்து அடியார் நின்று புகழ்ந்து ஏத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பட்டம் இண்டை அவைகொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்டமூர்த்தி ஞானச் சுடராய் நின்ற அட்டமூர்த்தி தன் வெண்காடடை நெஞ்சே. சாந்தலிங்க பெருமான், ஞானக்கூத்தர், சிவவாக்கியர், மாவிலிப்பட்டி சங்கு சுவாமிகள், மாணிக்கவாசகர், சிரவை சுந்தரமடிகளார், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி, ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் அமர்நீதி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திருவாலம்பொழில், அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நுணங்கு நூல் அயன்மால் இருவரும் பிணங்கி எங்கும் திரிந்து எய்த்தும் காண்கிலா அணங்கன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வணங்கும் நும்பினை மாய்ந்து அரும் வண்ணமே. சிவஞான போதம். செம்மலர் நோன்றால் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோதமுந்தியார் 8. ஆதலால் பெற்ற அறிவால் பெரும்பயன் போதும் வீடே என உந்தீவர உண்மை நூல் யாவும் என்று உந்தீ பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசை தமிழ் பரமனுக்கு ஏற்பதா எண்ணி அருள்கவி எம்பிய எந்த ஏ என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.